Ditwah புயலை பொறுத்தளவிற்கு இன்றைக்கு சென்னைக்கு அருகில் தென்கிழக்கு திசையில் நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டுள்ளது. இது இன்றைக்கு காலை அதிகாலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைந்துள்ளது. நாம் எதிர்பார்த்தது நேரா நேராக வடக்கு வடக்கு பகுதியாக செல்லும் என்று சொல்லித்தான் வானிலை ஆய்வு மையமும் தனியார் ஆய்வு மையமும் நமக்கு எச்சரிக்கை செய்திருந்தது. இயற்கை அதை மீறி இன்றைக்கு ஒரே இடத்துல அது சென்னைக்கு அருகிலேயே அந்த புயலுடைய தாக்கம் இருக்கக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கிறது. புயலாக இல்லாமல் இன்றைக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அது மாறி இருக்கிறது. நாளை காலை வரை இதே போல விட்டு விட்டு மழை பெய்யும் என்று சொல்லி மாநில ஆய்வு மையம் நமக்கு தகவல் சொல்லி இருக்கிறார்கள். சென்னையை பொறுத்தளவிற்கு நேற்று ஆவரேஜாக ஆவரேஜாக பதினஞ்சு சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. அதிகமாக மழை பெய்த பகுதி எண்ணூரில் இருபத்தாறு சென்டிமீட்டரும், பாரிஸில் இருபத்தஞ்சு சென்டிமீட்டரும், முல்லம் பகுதியில் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டரும், ஐசோஸ் பகுதியில் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டரும், மணலி நியூ டவுன் பகுதியில் இருபது சென்டிமீட்டரும் மிச்சமும் மழை பெய்திருக்கிறது. இந்த மழை விட்டு விட்டு பெய்யும் என்று தான் வானிலை ஆய்வு மையம் இப்பொழுது கூட சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு இரவு வரை இரவும் மழை இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாளைக்கு காலையில் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி மாறுகிற நேரத்தில் தமிழ்நாட்டில் மகாபலிபுரத்திலிருந்து உள் உள்பகுதியில தமிழ்நாட்டிற்காக காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உள்ளே வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அந்த பகுதியில் மழை இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு வேண்டிய நடவடிக்கை நமது முதலமைச்சர் அவர்கள் அந்தந்த மாவட்ட நிர்வாகத்திற்கு சொல்லி வேண்டிய நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறார்கள். நேற்றைய தினம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வேளாண்மை பயிர்களுக்காக நேற்று நிவாரணம் அறிவித்திருக்கிறார்கள். ஒரு ஹெக்டேருக்கு இருபதாயிரம் ரூபாய் என்று சொல்லி நேற்று அறிவித்ததோடு மட்டுமில்லாமல் அதை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த மழையால் பாதிக்கப்பட்ட அந்த பயிர் சேத விவரங்களையும் உடனடியாக கணக்கிட சொல்லி மாண்பு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் கணக்கெடுக்கிற வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது.
நிவாரண முகாம்கள் மொத்தம் நூத்தி ஐம்பத்தி அஞ்சு இடங்களில்
ஐம்பத்தி நாலு
ஐம்பத்தி நாலு நிவாரண முகாம்கள் மொத்தம் இருக்கிறது. அதில் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு குடும்பங்களை சார்ந்த மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலு பேர் தங்க வைத்திருக்கிறோம். அவருக்கு வேண்டிய உணவு, உடையெல்லாம், குடிநீர் வசதி போன்ற எல்லா அடிப்படை வசதிகளையும் நாம் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். உயிரிழப்பை பொறுத்தளவிற்கு நான்கு உயிரிழப்பு நடந்திருக்கிறது. கால்நடை இறப்பு ஐநூத்தி எண்பத்தி நாலு ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு, குடிசை வீடுகள் சேதம் ஆயிரத்தி அறுநூத்தி ஒன்னு.
ஐ ஐந்து
இந்த சேத விவரங்களையும் மாவட்ட நிர்வாகம் கணக்கெடுத்து அவருக்கு வேண்டிய நிவாரணத் தொகையை உடனே வழங்க வேண்டும் என்று சொல்லி முதலமைச்சர் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அந்த பணியில் நடந்து கொண்டிருக்கிறது. சென்னையில பத்து டிஎன்ஆர்எஃப் நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த அந்த மீட்பு படையை சார்ந்த வீரர்கள் பத்து குழுக்கள் சென்னையில் தயார் நிலையில் வைத்திருக்கிறோம். எங்கே என்டிஆர்எஃப் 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 மொத்தம் பதினோரு குழுக்கள் முன்னூத்தி முப்பது பேர் சென்னைக்கு மட்டும் மொத்தமாக பிரித்ததில் சென்னைக்கு மட்டும் பதினோரு குழுக்கள் முன்னூத்தி முப்பது பேர் என்டிஆர்எஃப் குழுக்களை நாம் தனியாக ரெடி தயாராக வச்சு வைத்திருக்கிறோம். அவர்களும் ஆயத்த பணியில் ரெடியாக இருக்க தயாராக இருக்கார்கள். மாநகராட்சியிலிருந்து எந்த பகுதிக்கு தேவை என்று சொல்லுகிறார்களோ அந்த பகுதிக்கு அவர் போவார்கள். அவர்களை இப்பொழுது நாங்கள் மாநகராட்சி பொறுப்பில் தான் ஒப்படைத்திருக்கிறோம். அவர்கள் எங்கே வேணுமோ அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி மாநகராட்சி ஆணையருக்கும் சொல்லியிருக்கோம். வேற என்ன இருக்கு?
எவ்வளவு பயிர்கள் சேதம் ஆயிடுச்சு?
நீங்க இன்னைக்கு தான் கணக்கு எடுத்துட்டு இருக்காங்க. போன வட்டம் கணக்கு எடுத்துட்டு நேற்று கொடுக்க சொல்லிட்டாங்க. போன அக்டோபர் தான் சார் அக்டோபர்ல பெய்த மழையில சேதமான பயிருக்கு பூரா நேற்று முதலமைச்சர் உடனடியாக உத்தரவு வழங்கி உடனடியாக வழங்க சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நம்ம எடுத்துட்டு இருக்கோம். ஒரு குறிப்பா மொத்தம் எண்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறு ஹெக்டேர் இதுல பாதித்திருக்கும் என்றும் கணக்கு இருக்கிறது. அது மழை நீர் வடிந்த பிறகு சரியான கணக்கெடுத்து அது கூடுதலாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் அதை கணக்கெடுத்து அதுக்கு வேண்டிய நிவாரணத் தொகையை மாண்பு முதலமைச்சர் வழங்கவிருக்கிறார்.
மூணு உயிரிழப்பு சொல்லிருக்காங்க, இன்னைக்கு நாலு சொல்லிருக்கீங்க. இன்னொரு உயிரிழப்பு
நாலு மின்சாரம் தாக்குதல் இருக்காங்கல்ல, மின் மயிலாடுதுறையில ஒன்றும் விழுப்புரத்துல ஒன்றும் ரெண்டு பேர் மின்சாரம் தாக்கி இறந்திருக்காங்க.
மின்சாரம் விழுப்புரம் ஒரு ஆள்.
தூத்துக்குடியிலையும் தஞ்சாவூர்லையும் சுவர் சுவர் இடிந்து விழுந்து ரெண்டு பேர் இறந்திருக்காங்க.
சார், மொத்த உயிரிழப்பு நாலா சார்?
மொத்த இழப்பு நாலு.
இந்த ஹெக்டேருக்கு வந்து நிவாரணம் அறிவிப்புன்னு சொன்னீங்க, அது அக்டோபர் மாதத்துக்கான நிவாரணமா அது கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
போன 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 மழையில அக்டோபர் மாதம் பெய்த மழையில பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு கணக்கெடுத்திருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு ஹெக்டேருக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லி நேற்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த பணி நடந்து கொண்டிருக்கிறது.
நேற்று பெய்த இப்ப பெய்த மழைக்கு புயல் காரணமாக அந்த கணக்கெடுப்பு பணி எவ்வளவு நாள் நடக்கும், எவ்வளவு நாட்கள்?
அது எப்படி ஒரு வாரம் ஆகும்ல? ஒரு கணக்கெடுக்கிறதுக்கு தண்ணி குறைஞ்ச பிறகுதான் இந்த சரியான கணக்கெடுக்க முடியும். கணக்கெடுத்து முடிஞ்ச உடனே அதை உடனடியாக வழங்க சொல்லி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்.
சார், நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பையும் தாண்டி தான் மழை பெஞ்சிருக்கா? எந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கையா நடவடிக்கை எடுத்து?
இல்ல, மழை இந்த மழையை பொறுத்தளவுக்கு நம்ம கணிப்புக்குள்ளேயே வரல. வானிலை ஆய்வு மையத்துக்குள்ள கணிப்புலையும் வரல, தனியார் நிறுவனத்துடைய கணிப்புலையும் வரல. இப்போ நம்ம கணக்கு போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு மேலே நேராக ஆந்திரா பக்கம் போகும் தான் நம்ம முதல்ல நமக்கு வானிலை ஆய்வு மையமும் தனியார் வானிலை வானிலை ஆய்வு மையமும் சொன்னாங்க. அதை தாண்டி இந்த புயல் சென்னைக்கு பக்கத்திலே நின்றுச்சு. இன்னும் புயலா இல்லாம வலுவிழந்ததுனால நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்பு நமக்கு குறைவாக இருக்கு.
சார், அதே மாதிரி இபிஎஸ் ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. நான் வந்து இந்த சாக்கடைகள் எல்லாம் தூர் வாரணும்னு சொல்லி தொடர்ச்சியா சொல்லிட்டே இருந்தேன். ஆனா இவர்கள் அதை முறையா செய்யல. அதனாலதான் டெல்டா பகுதிகள் இவ்வளவு பாதிப்பு.
யார் யார் சொல்ற யார் சொல்றோம்?
இபிஎஸ் அவர்கள்
இபிஎஸ் இபிஎஸ் கவர்மெண்ட்டும் ஜெயலலிதா அம்மா கவர்மெண்ட் பத்து வருஷம் இருந்தாங்கல்ல, அப்போ தூர்வாரி இருக்க வேண்டியதுதான். அரசாங்கம் தொடர்ந்து ஒரு பணிகளை செய்து கொண்டே இருக்கும். தூர்வாருங்கிறது அது ஆண்டா ஆண்டாண்டு காலமாக எந்த அரசாங்கம் வந்தாலும் அது எண்ணிக்கையில் கூட இருக்கும், குறைய இருக்கும் ஒழிய தூர்வாருகிற பணி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். எதிர்கட்சியில் இருக்கிறவர்கள் இந்த நேரத்தில் இதை பயன்படுத்தி கொண்டு அரசியலுக்காக இதை பேசுகிறார்கள்.
இன்னொரு விஷயத்த கூட சொல்லியிருந்தாரு சார், இங்க ஒரு தூர் கூட இல்லல, ஆனா இலங்கைக்கு வந்து நிவாரணங்கள் வழங்கப்படும்னு அறிவிக்கிறீங்க அப்படின்னு.
அதாவது மனிதாபிமானம்ங்கிறது ஒரு குறுகிய வட்டத்தில் நம்ம முதலமைச்சர் இல்லை. இலங்கையில விமான நிலையத்தில் தங்க வைக்கப்பட்டிருக்க நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவர்களையும் இங்கே அழைத்து வர வேண்டும் நினைக்கிறார்கள். அதே நேரத்தில் அவங்க நெருங்கிய பக்கத்தில் இருக்கிற நம்ம இலங்கையில இருக்கிற அந்த மக்களுக்கு வேண்டிய உதவிகளை தமிழக அரசால் எதை செய்ய முடியுமோ நாம் செய்கிறோம் என்று சொன்னால் அது மனிதாபிமானமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஒழிய இங்கே செய்யவில்லை அங்கே செய்யணும்னு சொல்வது சொல்வது அவருடைய தகுதிக்கு அது சரியில்லை.